செய்திகள் தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது மையங்களில் நாளை வாக்குகள் எண்ணப்படுகிறது தமிழகத்தில் பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான துணைத் தேர்வு அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது ஆத்தூர் அருகே முத்துமலை முருகன் சுவாமி கோவிலில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுவாமி தரிசனம் மேற்கொண்டார் நாளை தபால் வாக்குகள் தான் முதலில் எண்ணப்படும் என்று சென்னை மாவட்ட தேர்தல் அதிகாரி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தெரிவித்துள்ளார் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை நாளை நடைபெறும் நிலையில் வாக்கு எண்ணும் மையங்களில் தடையில்லா மின்சாரம் வழங்க தமிழ்நாடு மின்சார வாரியம் அறிவுறுத்தியுள்ளது தமிழகத்தில் இன்று முப்பத்தி ஆறு சுங்கச்சாவடிகளில் கட்டண உயர்வு அமலுக்கு வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இருபத்திரண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி எட்டு ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபது காசுகள் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி தொன்னூற்றி ஏழு ரூபாய் முப்பது பைசா வாங்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களின் நூற்றி ஒராவது பிறந்தநாளை முன்னிட்டு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் கருணாநிதி அவர்களின் நினைவிடத்தில் மரியாதை செலுத்தினார் தமிழகத்தில் உள்ள வங்கிகளுக்கு மேற்கண்ட இந்த எட்டு நாட்கள் ஜூன் மாதத்தில் விடுமுறை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது இன்று தமிழகம் புதுவை மற்றும் காரைக்காலில் சில பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது கோடை சீசனை கொண்டாடுவதற்காக நீலகிரி மாவட்டத்தில் கடந்த இரண்டு மாதங்களில் ஏழு லட்சத்தி மூவாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு சுற்றுலா பயணிகள் வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது நாட்டின் மே மாதத்தில் ஜிஎஸ்டி வசூல் ஒரு லட்சத்தி எழுபத்தி மூன்றாயிரம் கோடியாக உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது ஜூன் இரண்டாம் தேதி அருணாச்சலப் பிரதேசம் மற்றும் சிக்கிம் ஆகிய வடகிழக்கு மாநிலங்களில் பேரவைத் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அருணாச்சலப் பிரதேச சட்டப்பேரவைத் தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை மெட்ரோ ரயில் மே மாதத்தில் எண்பத்தி நான்கு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் பேர் பயணம் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாட்டில் கோடை மழை இயல்பை சதவீதம் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நேற்று மாலை மூன்று மணி அளவில் லேசான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பினார் சென்னை எழும்பூரிலிருந்து திருநெல்வேலி நாகர்கோவிலுக்கு இயக்கப்படும் சிறப்பு ரயில்கள் ஜூன் மாத இறுதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் டெல்லியில் உள்ள தீகார் சிறையில் நேற்று சரணடைந்தார் செல்போன் மற்றும் ஆவணங்களுடன் டிடிஎஃப் வாசன் அவர்கள் இன்று ஆஜராக வேண்டும் என்று காவல்துறை அவருக்கு சம்மன் அனுப்பியுள்ளது தமிழகத்தில் பொறியியல் மாணவர் சேர்க்கைக்காக இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் பேர் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் அறுபத்தி ஐந்து வயது முதியோர் முப்பது நிமிடத்தில் தரிசனம் செய்ய தேவஸ்தானம் ஏற்பாடு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது திருச்சி சந்திப்பு ரயில் நிலையத்தில் பயணிகளின் வசதிக்காக நவீன ஏசி கட்டண தங்குமிடம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது கிளாசிக்கல் செஸ் போட்டியில் சாதனை படைத்த பிரக்ஞானந்தா அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார் அரசு கணினி சான்றிதழ் தேர்வு ஆகஸ்ட் மூன்று மற்றும் நான்கு ஆகிய தேதிகளில் நடத்தப்படும் என்று தொழில்நுட்ப கல்வித்துறை அறிவித்துள்ளது சென்னையில் வாக்கு எண்ணும் பணியில் ஆயிரத்தி நானூற்றி முப்பது அலுவலர்கள் நியமிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது மக்களவைத் தேர்தல் நடைபெற்று முடிந்துள்ள நிலையில் பாஜக கூட்டணி முன்னூற்றி ஐம்பது இடங்களிலும் இந்தியா கூட்டணி நூத்தி முப்பது இடங்களிலும் இதர கட்சிகள் நாற்பது இடங்களிலும் வெற்றி பெற சாத்தியக்கூறுகள் இருப்பதாக தேர்தலுக்கு பிந்தைய கணிப்புகள் தெரிவிக்கின்றன யுபிஎஸ்சி தேர்வு வருகின்ற ஐந்து ஆறு மற்றும் ஏழு ஆகிய தேதிகளில் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னையில் உள்ள வாக்கு எண்ணிக்கை மையங்களில் சுமார் மூவாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர் இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்